வணக்கம். நாளை ஆடி பௌர்ணமி மற்றும் அனைத்து விசேஷமும் கூடிய ஒரு நல்ல நாளில் பணத்தை ஈர்க்க ஒரு சாதாரண ஒரு பரிகாரம் வந்து ஒரு எளிய பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து கண்டிப்பாக நாளைக்கு மாலை 4 மணிக்குள்ளே செய்து உங்கள் வீட்டில் வந்து வைக்கிறது பணத்தை வந்து ஈர்க்க முடியும், பண விரயத்தை வந்து தடுக்க முடியும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. வீட்டில் இருக்கும் கண்ணாடி பவுல் அல்லது மண் குவளை, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த பவுல் வந்து ஃபுல்லாகிற அளவுக்கு வந்து நம்ம கல் உப்பை வந்து நிரப்ப போகிறோம். கல் உப்பை வந்து எப்பயுமே வந்து ஸ்பூனில் வந்து எடுத்து நம்ம வந்து போடக்கூடாது, கையில் வந்து தான் எடுத்து போடணும். இப்போ கையில் வந்து எடுத்து ஃபுல்லாகவே எடுத்து நிரப்பிக்கோங்க. அந்த மண் குவளையோ இல்லை கண்ணாடி பவுலோ நீங்கள் எது எடுத்துருக்கீங்களோ அது வந்து நிறையிற அளவுக்கு வந்து நிரப்பிக்கோங்க. இப்போ நிரப்புனதுக்கப்புறம் 3 வந்து லவங்கப்பட்டை தேவைப்படும். இந்த 3 லவங்கப்பட்டையை வந்து நீங்கள் கல்லுப்பு மேலே எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு முக்கோண வடிவில் வந்து வைக்கணும். முக்கோண வடிவில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முக்கோணத்தோட நடுவில் வந்து நம்ம வந்து என்ன வைக்க போகிறோன்னா சில்லறை காசுகள் இருக்கும்ல, 5 ரூபாய், 10 ரூபாய், 1 ரூபாய் அந்த மாதிரி இருக்கிற நாணயங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த நாணயங்கள் ஒரு 3 வந்து நம்ம நடுவில் வந்து வச்சிடலாம். வச்ச பிறகு இந்த பவுலையோ இல்லை இந்த குவளையோ நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா வீட்டோட வடகிழக்கு மூலையில் வந்து நம்ம வந்து வைக்கணும். இந்த பவுலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டோட வடகிழக்கு மூலையில் வந்து கொண்டு போய் இதை வந்து வச்சிடலாம். இந்த பவுலை நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த பவுலுக்கும் ஒரு சாம்பிராணி புகை வந்து காட்டுவது ரொம்ப வந்து சிறப்பான ஒரு விஷயம். இப்போ இந்த பவுல் வந்து எத்தனை நாள் வந்து இருக்கலாம், எப்போ மாற்றலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த பவுலில் இருக்க கல் உப்பு வந்து அதோட கலர் வந்து எப்போ வந்து மாறுதோ அந்த கல் உப்பு கலர் வந்து மாறுறப்ப நம்ம வந்து அந்த கல் உப்பை ஓடுற ஆற்றுலையோ இல்லாட்டி ஓடுற ஆற்று வாரலலாம் என்னால் கரைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலையே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து அந்த கல் உப்பில் பைப்பு தண்ணியிலே வந்து கரைச்சி அதை வந்து செடிக்கு ஊற்றிடலாம். அதுவும் முடியாதவங்க வாஷ் பேஷன்லேயே வந்து ஈஸியாக கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம கரைக்கிறது மூலியமாக நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கும். முக்கியமாக இந்த முக்கோண வடிவில் நம்ம வந்து இந்த லவங்கப்பட்டையை வந்து வைக்கிறதுனாலையும் அதோட நம்மளை இந்த கல்லுப்பை சேர்க்கறதாலையும் பண வரவு வந்து தடை இல்லாமையே வந்து இருக்கும். பணத்தோட தட்டுப்பாடு வந்து என்றைக்குமே பணம் பஞ்சம் அந்த மாதிரி எதுவுமே வந்து நம்ம குடும்பத்துக்கு ஏற்படாது. அதனால இந்த இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இந்த பௌர்ணமியில் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பரிகாரத்தை மாலை 4 மணிக்குள்ளே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ நம்ம அடுத்த ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரமும் ரொம்ப ஈஸியான பரிகாரம் தான். இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு எலுமிச்சை கனி. எலுமிச்சை கனிக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து உண்டு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த எலுமிச்சை கனி வந்து நம்ம வந்து ஒரே ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது மேலே 786 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இதை வந்து பச்சை நிற பெண்ணால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களோட குலதெய்வத்தோட பேரையும் அதுக்கு கீழே எழுதிக்கணும். உங்களோட குலதெய்வம் வந்து இப்போ ஐயனார் அப்படிங்கிற எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஐயனார் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஓம் ஐயனாரே நமக அப்படிங்கிற எழுத்தை வந்து நீங்கள் அதுக்கு கீழே பச்சை நிற பேனாலேயே வந்து எழுதிக்கணும். இப்போ இதை எழுதி முடித்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸு கர்ச்சிப் சைஸில் இருக்கிற ஒரு பச்சை நிற துணி, அது வந்து ஒரு பட்டு துணியாக இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் சாதாரணமாக துணி இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அது புது துணியாக தான் இருக்கணும். ஏற்கனவே பயன்படுத்தி அதை வந்து நீங்கள் துவைத்து திருப்பியும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. புது துணி ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சுருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு துணி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே எழுதி வச்சுருக்க அந்த எலுமிச்சை பழத்தை இந்த துணியில் வச்சு நம்ம வந்து அதை முடிச்சி மாதிரி முடிஞ்சுக்கலாம். இல்லாட்டி வந்து பச்சை கலரில் இருக்க ஒரு நூலால் வந்து அதை நல்லா கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காட்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த முடிச்சியை நாளைக்கு மாலை, அதாவது 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி, ஆடி ஞாயிறு எல்லாமே கூடி வர இந்த தினத்தில் இதை வந்து நீங்கள் இந்த முடிச்சியை நிலைவாசலுக்கு மேலாக வெளிப்புறமாக கட்டி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பரிகாரம். இந்த முடிச்சியை நம்ம எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு இந்த முடிச்சியை நம்ம மாற்றிட்டு இதே மாதிரி நம்ம புதுசாக வந்து கட்டி வைக்கலாம். அந்த பழைய முடிச்சியில் இருக்க துணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், துவைத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து ஓடுற நீர்லேயோ இல்லாட்டி கால் படாத இடத்துலையோ வந்து போட்டுறலாம். இந்த பரிகாரத்தை குலதெய்வத்தை மனதார வந்து வேண்டிட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இதை செய்கிறப்ப பண தேவை மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி, குடும்ப அமைதி, அந்த மாதிரி எல்லா ஒரு சுபிட்சமான விஷயமும் குடும்பத்தில் வந்து நடக்கிறத நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். இப்போ வந்து குலதெய்வம் வந்து யாருன்னே தெரியாதவங்க என்ன பேர் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியாதவங்க ஓம் குலதெய்வம் நமக அப்படின்னு எழுதலாம். இல்லை இந்த மாதிரி எழுத விருப்பப்படலாட்டி அப்படின்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பேரை இதே மாதிரி எழுதலாம். ஓம் கணபதியே நமக, ஓம் சிவனே நமக, ஓம் முருகனே நமக, அந்த மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வத்தை எழுதலாம். ரெண்டு பரிகாரத்தையும் செஞ்சு பயனடையுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.